சீனா எங்க போறீங்க?
டண்டன காசினா டண்டன காசினா.
எங்க போறீங்க?
போவாதீங்க. யார்ரா அவன் கோழி? பெங்களூர் போய் பாரு போ.
வீட்டுல வந்து வீட்டுல மாட்டாங்க.
ஓ, அங்கே வச்சிருந்தியா? மியூட் பண்ணிட்டியா?
ம்.
இல்லை பிரதர், இனிமே தான் சாப்பிடணும் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். சாப்பிட்டுட்டேன்.
ஐயோ,
நான் நானே செஞ்சது சாம்பார். நீங்க சாப்பிட்டீங்களா?
நானே செஞ்சேன். நீங்க சாப்பிட்டீங்களா? சாப்பிடலையா?
நீங்க சாப்பிட்டீங்களா?
என்ன சாப்பிட்டீங்க?
ஏன்டா உன்கிட்டயும் அதுதானடா இருக்கு. என்கிட்ட என்ன இருக்கோ அதுதான் நீயே வச்சுன்னு இருக்க.
Bad boys.
ஏன்டா லூசு பயல, என்கிட்ட என்ன இருக்கோ அதானே உன்கிட்டயும் இருக்கு. இங்க வந்து வரைஞ்சின்னு இருக்காரு. பேரை கூட ஒழுங்கா வைக்க தெரியல. பேக் ஐடி. அந்த பாம்பு வளர்ந்து வர பாம்பு வெட்டினா கரெக்டா இருக்கும்டா உனக்கு. நீ போய் நக்கு, உங்க அம்மா அது இருக்கும் பாரு, ரெடியா போ. போறோம் போ. வர்றதேஸ்
அட்டனா அட்டனா.
நல்லா இருக்குமா Bharathi, Divya Bharathi.
Thank you so much brother.
Tension பண்றதுக்குனே வரானுங்க.
Ganeshamoorthy brother.
இவங்களெல்லாம் பிளாக் பண்ணி ரிமூவ் பண்றதுக்குள்ள போதும் போதும்.
அக்கா உங்களுக்கு பாய் பாய் சீனா, குட் நைட். ஆமா, எனக்கு தூக்கம் வருதுப்பா. Pradeep hi. God bless you.
சாப்பிட்டியாம்மா Divya?
God bless you.
சாப்பிட்டியாம்மா? என்னம்மா சாப்பிட்ட?
முத்துராஜ் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
சுமி சதீஷ்மா. இதே தான் அது, அதே தான் இது. அப்படியே மாத்தி போடுங்க.
ஆமா, உங்கள் சுமி சதீஷ்.
உங்கள் சுமி சதீஷ்.
ஹாய் ராஜசேகர். நல்லா இருக்கேன் முத்துராஜ், நீ நல்லா இருக்கீங்களா? சொல்லுங்க.
பேட்மேன்
லைக் போட்டுருங்க இந்த லைவ் வீடியோக்கு.
வாங்க பேட்மேன். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எங்க ஆளையே பார்க்க முடியல, வர்றதே இல்லை இப்பெல்லாம் லைவுக்கு. லைவ் போட்டால் தானே வர்றதுக்கு இல்லை.
சார் ஃபேஸை காட்டுங்க. இதுல வாய்ஸ் கிளியரா இருக்கு சுமி. ஓ, அதுல ஸ்லோவா இருக்கும் because mobile பழைய மொபைல் எஸ்கே. என்ன பண்றது, புதுசு வாங்கணும், கொஞ்சம் டைம் ஆகும்ல. I understand, I know. Hi Divya Bharathi, welcome டா. ஹாய் செல்வா. ட்ரை பண்ணணும், ஒரு புது ஃபோன் வாங்கணும். மாம்சுக்கு பழைய ஃபோன் வச்சிருக்கு. ரொம்ப பழைய ஃபோன் இல்லை, டுவெண்ட்டி ஒன்ல வாங்கினது.
Thank you thank you. லைக் போட்டதுக்கு மிக்க நன்றி, மிக்க நன்றி, மிக்க நன்றி.
த்ரீ இயர்ஸ் தான் பழசு, அதுக்கே அது ரொம்ப பழசாயிடுச்சு.
சாமி அண்ணி அந்த லைவ்ல இருக்காங்க சாமி.
சாம்பார் சாப்பிட்டேன் பிரதர். நீங்க? நல்லா இருக்கேன்ப்பா. லோக்கல் பாய்ஸ் நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
வரல வரல ராம் வரல.
எங்கப்பா இங்க நூறு லைக் இருக்கு, ஏன்ப்பா இப்படி பேசுறீங்க?
இன்னைக்கு செம கோவம் வந்து சண்டை போட்டான் ராம்பு. அதனால ஓட்டார் அவரு. அம்பேத்கர் அம்பேல் ஆயிட்டார். வருவார் Ambedkar.
Thank you so much brother Ganeshamoorthy brother, thank you so much.
S K.
Wow sambar சாம்பார்ல என்னங்க வாவ்.
அந்த ஒரு லைவ் ஓடுத உங்கள் சுமின்னுட்டு அதுல போய் பாருங்க வருவாங்க.
சரிம்மா கொஞ்சம் ஜரி నేను పెట్టుకుతాను.
உங்கள் சுமி சதீஷ்.
ராமா என்ன ஆச்சா? நீங்க சண்டை போட்டீங்களா bro? Ram Sri Anu Nandu hi sister, welcome.